விஷ்ணுபதி புண்ணிய காலம் சிறப்பு வாய்ந்த திருக்கோயில்களிலே சென்னை மாநகரத்திலே மத்திய பாகத்தில் அமைந்திருக்கின்ற ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன். இதை எல்லாம் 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 சொல்வார்கள் பார்த்தசாரதி. உற்சவருடைய பெயர் பார்த்தசாரதி. வெங்கடகிருஷ்ணன், பலராமன், அனிருத்தன், பிரத்யும்னன், சந்தீபினி இப்படி ஒரே சன்னதியிலே மூலக்கருவறையிலே காட்சி தரும் அற்புதமான எல்லாவித நின்ற கோலத்திலே காட்சி தருகின்ற அற்புதமான பெருமாள் ஆலயத்தை ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற 16/11/2025 திருக்கணிதம் முறைப்படி துலா மாத ஸ்நானம் முடிந்து கார்த்திகை மாத பிறப்பானது உண்டாகின்றது. இப்படி சூரிய குலத்திலே பிறந்த ராமர் அவதாரம் செய்து அவர் வணங்கிய அவருடைய குலத்தில் இஷ்வாகு குலத்திலே வணங்கிய ரங்கநாதரும் ஸ்ரீராமரும் அதே நேரத்திலே பறந்து காட்சி தருகின்ற நித்திய கருட சேவை கொடுக்கின்ற ஸ்ரீ கஜேந்திர வரதமூர்த்தியும் தாயார் வேதவல்லி ரங்கநாயகியாக காட்சி தரும் அற்புதமான ஸ்தலமாக, மேலும் சக்தி வாய்ந்த சுவாதி நரசிம்மர் என்ற யோக நரசிம்மர் தெள்ளிய சிங்கர் என்று அழகிய சிங்கராக வா என்று கூட்டு நமக்கு ஆசிகளை வழங்கும் அற்புதமான ஸ்தலமாகும். கிழக்கு நோக்கி அம்பாள் திருக்கல்யாண கோலத்திலே ஆண்டாள் காட்சி தருகின்ற கல்யாண திருக்கல்யாணத்தில் 5 நிலை கொண்ட பார்த்தசாரதி ஆலயத்திலே கைரவினி புஷ்கரணி மிக மிக அற்புதமான ஸ்ரீ பிருந்தாரண்ய கஷேத்திரம். ஒரு காலத்திலே அந்த இடம் போற பசுக்களும் பச்சை பசேல் என்று துளசி வனமும் காணப்பட்ட இடம். இப்பொழுது நாம் பார்க்கின்ற அளவுக்கு இல்லை. இருந்தாலும் பெருமாள் பெருமாள் இதை எதிர்வரும் காலத்திலே தற்காலம் நடந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான அதிர்ச்சி தகவல் கேட்கின்றோம். அங்கே அது நடந்தது, இங்கே குண்டு வெடித்தது, இங்கே யாரோ ஏதோ பண்ணிவிட்டார்கள் என்று நீங்கள் கேள்விப்படுகின்றீர்கள். நாம் எல்லாவற்றையும் மிஞ்சி பாரத போரை நடத்தி அதில் வெற்றி கண்ட எல்லாவற்றையும் நிகழ்த்திய அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்ரீ கிருஷ்ணரே இன்று ஸ்ரீ பார்த்தசாரதியாக, வெங்கட கிருஷ்ணனாக, கீதார்ச்சுனனாக, கீதா உபதேசம் செய்தவராக நமக்கெல்லாம் திருக்காட்சி தருகிறார். இப்படி 5 நிலை பெருமாள் கோவில் பார்ப்பது மிக மிக அரிது. இங்கே நீங்கள் ஆலயத்தை 27 முறை கண்டிப்பாக வலம் வந்து பெருமாளுக்கு அப்படியே 16 முழத்திற்கு குறையாமல் துளசி மாலையும் அதே போல் ரங்கநாதருக்கு 36 முழம் சாமந்தி மாலையையும் ஸ்ரீராமருக்கு அற்புதமான துளசி மாலையும் சாத்தி, ஆஞ்சநேயருக்கும் அப்படி துளசி மாலை சாத்தி, வேதவல்லி தாயாருக்கு அப்படியே மணப்பெண் கோலத்திலே சேத்தி உஸ்தவம் என்கின்ற சேத்தி திருவிழா நடக்கின்ற தாயாருக்கு அருமையான வாசனை மலர்களால் ஜாதி மல்லிகை, செண்பகப்பூ இப்படி வாசனை மலர்களால் அலங்கரித்து கஜேந்திர வரதமூர்த்திக்கு கல்யாண மாலைகளாக சாத்தி, யோக நரசிம்மருக்கு பரிபூர்ணமான துளசி மாலை, சம்மந்தி மாலை இப்படி பலவிதமான மாலைகளை அணிவித்து ஆண்டாளுக்கு கொண்டை செய்து பூக்களால் நிறைந்த கொண்டைகள் செய்து புது வஸ்திரம் சாத்தி வணங்கி ஆண்டாள் அருளிய திருப்பாவையெல்லாம் பாடி வாதிராஜர் அருளிய சர்வ மங்கள அஷ்டகம் என்கின்ற கல்யாணத்திற்கு தேவையான மந்திரங்களை ஓதி எல்லோரும் நன்றாக இருப்பதற்காக அந்த திருவல்லிக்கேணியிலே உள்ளவருக்கு இந்த பார்த்தசாரதியினுடைய சக்தி, பெருமை, அருமை அத்தனை பேருக்கு தெரியும். இந்த கோயிலுக்கு வந்து சென்ற அத்தனை பேரும் ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள் என்பது அநேகமாக இந்த உலகம் அறிந்த உண்மை. அதுபோல் ஏழை எளியவரை எல்லாம் காக்கின்ற, குறிப்பாக கடல் ஆழ்கடலுக்கு சென்று தொழில் புரியும் மீனவர்களுக்கு அபய பிரதானமாக இருக்கின்ற ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை எல்லோரும் இந்த புரட்டாசி மாதத்திலே பார்ப்பீர்கள். அப்படியே முழுவதுமாக அவர்கள் ஒன்று திரண்டு வந்து கடைசி சனிக்கிழமை விரதம் இருந்து முடிப்பார்கள். இப்படிப்பட்ட பார்த்தசாரதி ஆலயத்திலே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி, ஆனால் ஆலயத்திலே தகுந்த இடத்திலே முன் அனுமதி பெற்று விளக்கேற்றுவதும் வழிபாடு செய்வதும் 27 வலம் வருவது பிரதட்சணம் ஆலய, அதாவது பார்த்தசாரதி ஆலயம் நுழைவு முதல் வரும் கொடிமரத்து முதல் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியினுடைய கொடிமரம் வரை துவஜஸ்தம்பம் என்கின்ற ஆலய கொடிமரத்துடன் சேர்ந்து வலம் வந்து வணங்கி வாசலில் உள்ள மகிழ மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாழ்ந்து வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டாடி பசுக்களுக்கு மலை வாழைப்பழம் மற்றும் அகத்திக்கீரை விதவிதமான காய்கறிகளை கொடுத்து வருகின்ற அடியாருக்கெல்லாம் கை நிறைய பெரிய பெரிய லட்டுகள், சுட சுட அன்னதானம். முடியாதவர்கள் 12 பேருக்கு நல்ல சுவையான அன்னதானம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் சமையல் வேலை கேட்டரிங் செய்கின்றவர்கள் அத்தனை பேரும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் இந்த பார்த்தசாரதிக்கு பெருமாளுடைய ஆலயத்திலே இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்கின்ற அன்னதானமானது உங்களை கூவி அழைத்து நீங்கள் 3 தலைமுறை இல்லை, பல தலைமுறைகளுக்கு உங்களுடைய சமையல், உங்களுடைய சாப்பாடு, அறுசுவை உணவு எனக்கு வேண்டும் வேண்டும் என்று உங்களை கூவி அழைப்பார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற செய்த எத்தனையோ பேர் இன்று கோடீஸ்வரர்களாக இருப்பதற்கு காரணம் பார்த்தசாரதி பெருமாளுடைய அனுகிரகம். நாலு வீதியும் வரும்பொழுது வான வேடிக்கை, மேள சத்தம், மங்கள வாத்தியம், வேத முழக்கம், வேத பாராயணம் இப்படி நிகழ்ந்து கொண்டு நித்திய உற்சவம் நடக்கின்ற அற்புதமான பார்த்தசாரதி ஆலயத்திலே தர்ப்பணமிடுவதும் அதீதமான நல்ல பலன்களை தரும். ஏனால் பார்த்தசாரதி ஆலயத்தினுடைய எதிரே கைரவணி என்கின்ற அற்புதமான குளமான புஷ்கரம் இருக்கிறது. நேரே ஆஞ்சநேயர் கோவில், தெற்கு பார்த்த குளத்து ஆஞ்சநேயரை வணங்கி வாழ்க்கையில் தைரியத்தை கொடு அப்படி என்று வேண்டிக் கொண்டு வாருங்கள். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அந்த பெருமாள் நாராயணன் உங்களுக்கு உதவி செய்வான். மேலும் கிருஷ்ணனுடைய பெயரை கொண்ட அத்தனை பேரும் கிருஷ்ணகுமார், கோபாலகிருஷ்ணன், சந்தான கோபாலன், வேணுகோபாலன், சந்தான கிருஷ்ணன் என்கின்ற பெயரும், ரங்கநாதன், ரங்கராயன், இப்படி ரங்கநாயகி, வேதவல்லி, விஜயவல்லி, விஜயலட்சுமி என்கின்ற லட்சுமி பெயரில் விஜயா, இப்படி விஜயத்தை தருகின்ற அத்தனை பேரும் ரங்கநாயகி என்கின்ற பெயரை கொண்ட அத்தனை பேரும் வழிபட வேண்டும். இங்கே நரசிம்மர் என்கின்ற பெயரிலே எத்தனையோ பேர் நரசிம்மன் நரசிம்மன் என்ற பெயர் கொண்ட அனைவரும் அநேகமாக எங்கு பார்த்தாலும் இருப்பார்கள். பார்த்தசாரதியை மானசீகமாக குலதெய்வமாக வழிபட்டு கொண்டு வருகின்றவர்கள் அவருடைய குடும்பத்திலே எத்தனையோ பேர் பார்த்தசாரதி என்று முன்னோர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் இந்த இளைய தலைமுறை வரை கண்டிப்பாக பார்த்தசாரதி என்கின்ற பெயர் நாமம் கொண்டவர்களும், ராமனுக்குள்ள எத்தனையோ பெயர் கோதண்டராமன், சிவராமன், ரகுராமன் என்கின்ற பல ராமருடைய பெயர்களை உடையவர்களும், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாம் பெருமாளுடைய பெயர். விஷ்ணுபதி என்றால் வாமன அவதாரம் எடுக்கும் பொழுது பகவான் வான் நோக்கி 3 அடி நிலம் கேட்டு 2வது அடியை தேவலோகத்திற்கு, பிரம்மாதி தேவலோகத்திற்கு தனது திருப்பாதத்தை உயர்த்தும் பொழுது பிரம்மாதி தேவர்கள், 33 கோடி தேவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் அத்தனை பேரும் அந்த பெருமாளுடைய திருப்பாதத்திற்கு அபிஷேகம் செய்து கொண்டாடிய நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்களுடைய இடத்திற்கு பழக்கமில்லை, எங்களுடைய ஐதீகம் இல்லை என்று சொன்னால் அது அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். ஏனென்றால் இதில் எந்த விதமான பேதமும் இருக்கக்கூடாது. நாட்டை ஆளுகின்றவர்கள், ஒரு முக்கியமாக ஒரு குழுவிற்கு தலைவராக இருப்பவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள், அதாவது நாட்டை ஆளுகின்ற மன்னர்கள் அப்படின்னு சொல்வார்கள். இப்பொழுதெல்லாம் முதல் மந்திரி, துணை மந்திரி, பிரதம மந்திரி, எத்தனையோ நமக்கு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் வழிபட்டு எதிர்காலத்திலே நீங்கள் தொடர்ந்து ராஜ்யத்தை நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வழிபட வேண்டும். காரணம், கையை இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்கக்கூடாது. மீண்டும் அடுத்த விஷ்ணுபதி வருவதற்கு முன்பாக தேர்தல் நடைபெற்று முடிந்துவிடும். அப்பொழுதே தேர்வுக்கு முன்பாகவே தயாராக வேண்டும். இங்கே நடக்காத காரியம் நடக்கும், முடியாத காரியம் முடியும். எத்தனையோ பிரார்த்தனை வேண்டுதல்கள் எல்லாம் பல இடைஞ்சல்களுக்கு கண் திருஷ்டிகளுக்கு ஆளாகி அப்படியே காத்து கொண்டிருப்பார்கள். ஆண்டியை அரசனாக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம்தான் திருவல்லிக்கேணி சென்னை பார்த்தசாரதி ஆலயமும். அந்த பார்த்தசாரதி ஆலயத்தை சுற்றி 5 அற்புதமான கோவில். கிருஷ்ணர் கோவில் சுங்குவார் ஸ்ட்ரீட் என்கின்ற சென்னை கடற்கரையை நோக்கி செல்கின்ற பக்கத்திலே சும்மா அரை ஃபர்லாங் தூரம் கிருஷ்ணர் கோவில். வெங்கடாஜலம் தெரு என்கின்ற சொல்கின்ற இடத்திலே பாண்டுரங்கன் பண்டரீபுரநாதன் இருக்கின்ற அற்புதமான கோவில். மயிலாப்பூரிலே இரு பிரம்மாண்டமான கோயில், கேசவ பெருமாள், மாதவ பெருமாள். அடையாறிலே அனந்த பத்மநாப சுவாமியாக சயன கோலத்திலே அப்படியே திருவனந்தபுரத்திலே எப்படி இருக்கின்றாரோ அப்படி. இதிலே நீங்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த கோயிலிலே முதல் நாள் சாற்றி மறுபடியும் அந்த புஷ்பங்களை களைந்து வெளியே எடுத்து விடுவார்கள், கொடுத்து விடுவார்கள். அந்த புஷ்பத்தை எடுத்து கொண்டு போய் மிக பத்திரமாக ஜாக்கிரதையாக, உங்களுக்கு வேலை நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நானும் வெளிநாடு போய் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் தனது பிள்ளைகள் குழந்தைகள் வெளிநாட்டில் வேலை பார்த்து நல்ல விதமாக திரும்பி வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதற்கு நிர்மாலிய புஷ்பம் என்று சொல்வார்கள். இதை இந்த 5 கோயில்களிலும் எங்கு கிடைத்தாலும் எடுத்து கொண்டு போய் குழந்தைகளை கடலில் இறக்காதீர்கள். பெரியவர்கள் கரையில் மிக பாதுகாப்பாக நின்று சமுத்திர பகவானே போற்றி, சமுத்திர தேவதாயே நமகா அப்படி என்று அந்த கடலில் விடுங்கள். உடனடியாக வேலையே இல்லாதவர்களுக்கு உடனடியாக சொல்வார்களே, 24 நிமிடங்களில் ஒரு நாளைக்குள் நல்ல செய்தி வரும். உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு வேலை மேலும் உயர்ந்த நிலை, சொந்த வீடு வாசல் ஒன்றுக்கு இரண்டாக, இப்படி பல உயர்ந்த நிலையிலே தலைவர் பொறுப்பில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது சற்று சோதனை காலம் என்று சொல்வார்கள். ஒருவர் மேல் ஒருவர் பழி போட்டு கொண்டு வருகின்ற காலமாக இருக்கின்றபடியினாலே இந்த பழியெல்லாம், எல்லா பழி பாவத்தை எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். மாம் ஏகம் சரணம் பிரஜ, என்னை ஒருவனையே சரணடை என்று கீதா வாக்கியமாக சொன்ன இடமானதுதான் இந்த திவ்யமான ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன் என்கின்ற பார்த்தசாரதி உங்களுடைய வாழ்க்கை ரதத்தை அற்புதமாக இழுத்து செல்வார். திருவல்லிக்கேணியிலே வீடு வேண்டும் பெருமாளே என்று வேண்டிய பல ஆயிரம் பேர் இன்று அந்த ஆலயத்தை சுற்றி இன்று வருவதற்கு காரணம் அவருடைய வேண்டுதல். இப்படி அருகில் உள்ள எத்தனையோ பெருமாள் கோயிலுக்கெல்லாம் சென்று வரலாம். சவுகார்பேட்டையில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள், இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது சித்துக்காடு என்கின்ற இடத்தில் உள்ள சுந்தரராஜ பெருமாள், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். காஞ்சிபுரத்திலே ஏகப்பட்ட பெருமாள் கோயில், கும்பகோணம், இப்படி பெருமாள் கோயில் இல்லாத ஆலய ஊரே கிடையாது. சிறிய மற்றும் பெரிய கோயில்களிலே திருக்கணித முறைப்படி 16ஆம் தேதி இந்த விஷ்ணுபதியை கொண்டாட வேண்டும். 17ஆம் தேதி எங்களுக்கு வாக்கியப்படி இருக்கின்றது என்று சொன்னால் அநேகமாக 90% மாதப்பிறப்பானது முதல் நாளே நிறைவடைகின்றது. கோயிலினுடைய ஆகம விதி மறுநாள் அவருடைய திருவாராதனை, அந்த பெருமாளுக்கு செய்ய வேண்டிய சேவைகள், சாட்டு முறைகள் எல்லாம் அவர்கள் செய்வார்கள். ஆனாலும் நாம் கடைபிடிக்க வேண்டியது சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை எது அதிகமாக இருக்கின்றதோ அந்த நாளைத்தான் திருக்கணிதம் கணிக்கின்றது. திருக்கணித முறைப்படி விஸ்வாவசு வருஷம் 16/11/2025 சூரிய குலத்திலே உதித்த அந்த ராமருடைய அற்புதமான நல்ல நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்திலே அவதாரமான அஷ்டமி ரோகிணியிலே அவதாரமான கிருஷ்ணருக்கு பிடித்த அற்புதமான ஒரு நல்ல நாளாகவும், இப்படி ரவி, சூரிய நாராயணன், ஆதித்யன் என்ற சூரியனுடைய பெயரை கொண்டவர்களெல்லாம் வணங்க வேண்டிய அற்புதமான ஸ்தலம். ராமச்சந்திரன் என்ற பெயரை உள்ளவர் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே பல சோதனைகளை சமாளித்து இருப்பார்கள். பெரும் பொறுப்பிலிருந்து ஓய்வும் அடைந்திருப்பார்கள். ராமரை வணங்குங்கள், உங்களுக்கு ஓய்வு பெற்ற வயதான காலத்திலே உதவி தருவார். ஏன்னா ஒரு விஷ்ணுபதிக்கு ஒரு கோயிலில் சென்று வந்தால் பல கோடி ஆலயத்தை தரிசித்த பலன். காசி, ராமேஸ்வரம், கயா என்று சொல்கின்றோமே, அதில் நமக்கு கிடைக்கின்ற புண்ணியத்தை போல இன்னும் பல கோடி மடங்கு புண்ணியம் கிடைக்கும். அங்கே அருகில் உள்ளவர்களிடம் சொல்லி மாதப்பிறப்பு தர்ப்பணம் செய்து வையுங்கள் என்று அவர்களிடம் சொல்லி உங்களுடைய குல வழக்கப்படி தர்ப்பணத்தை செய்து நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் அளிக்கும் போது தீவிரவாத சக்திகள் அடியோடு அழிக்கப்படுவதற்கு ஆன்மீகமாக ஒரே ஒரு எளிமையான முறை தர்ப்பணம் மட்டும். இது சத்தியமான ஞானபத்திர கிரந்தம், அகஸ்திய ஞானபத்திர கிரந்தத்தில் உரைக்கின்றது. இப்படி பல இடங்களிலே மிக அமக்களமாக சந்தோஷமாக நாம் சொல்லுவோமே, தீபாவளி, கார்த்திகை, சங்கராந்தி, பொங்கல் இப்படி கொண்டாடுவது போல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது புண்ணிய காலம். புண்ணிய காலம் என்ன என்றால் என்ன? நமது பாவங்கள் எல்லாம் போய்விட்டது, இனிமேல் நமக்கு புண்ணியம் மட்டும் வந்து சேரும். அதான் புண்ணிய காலம் என்று பெயர். ஆகையினால் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். எப்படி மகா சிவராத்திரி, மகா கால பைரவாஷ்டமி, மகா கார்த்திகை தீபம் என்று சொல்கின்றமே, அதற்குத்தான் மகா மகா என்றால் 12 வருடத்துக்கு ஒரு முறை வருகின்றது மகாமகம். அதற்கு என்ன உயர்வு என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது போல மகா புண்ணிய காலம் என்பதை இதை எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணன், கிருஷ்ணன், கோபாலன் இப்படி உள்ளவர்கள், கிருஷ்ணகுமார், எத்தனையோ பேர் இறைநாமங்களை கொண்ட அத்தனை பேரும் கீதாச்சாரியன், அதில் உள்ள ஒரு சாரியனை விட்டிருப்பார்கள். சாரி என்று பெயர் வைத்திருப்பார்கள். பெண்கள் கீதா என்று வைத்திருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் மூலப்பொருளாக எல்லா வேதத்திற்கும் தேவதைகளுக்கும் ஒரு மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் இருக்கும். இப்படி காயத்ரி என்கின்ற பெயரை உள்ளவர்கள் எல்லாம் வணங்க வேண்டும். வெங்கடகிருஷ்ணன், வெங்கட்ராமன் இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லோரும் இதில் ஜாதி மதம் ஏறும் எதுவும் கிடையாது. காலை 5:45 5:30க்குள்ளே சென்று விடுங்கள். விஸ்வரூப சேவையை நீங்கள் பார்த்து விட்டால் ஒரு பெரும் வெற்றி. 27 முறை நீங்கள் வலம் வந்தால் அதை போல மூடுவது கிடையாது. சுவாமியை தரிசனம் செய்து தீர்த்தம் வாங்கி கொண்டு நீங்கள் மகிழ மரத்தை தரிசனம் செய்து மகிழ்ச்சியாக அந்த மாதப்பிறப்பு தர்ப்பணத்தை கொடுத்துவிட்டு உங்கள் இல்லத்திற்கு நீங்கள் பசுவிற்கெல்லாம் கொடுத்துவிட்டு எளிய முறையிலோ விசாலமான முறையில் பல பேர் ஒன்று சேர்ந்து பல தர்ம கர்த்தாக்கள் ஒன்று சேர்ந்து தான தர்மங்கள் 2 வாசலிலும் அன்னதானம் மிக விமர்சையாக செய்கின்றவர்கள் அத்தனை பேரும் நீடூடி 360 வருடங்களுக்கு சொல்ல முடியாத சந்தோஷத்துடன் வாழ்வார்கள். சென்று போன இழந்து போன சொத்துக்களை திரும்ப பெற்று ராஜ வாழ்க்கை என்று சொல்லுவோமே, அமோகமாக வாழ்வீர்கள். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமே கிடைக்கவில்லை என்று வேதனை அடைகின்றவர்கள் தனது மேல் அதிகாரியினுடைய துன்புறுத்தலுக்கு ஆளாகி அவதைப்படும் கீழே உள்ள அலுவலர்கள், குறிப்பாக பெண்கள் படும் அவஸ்தைகள், பெண் காவலர்கள், பெண் உயர் அதிகாரிகள் படும் அவஸ்தைகளிலிருந்து வருவதற்கு, அதிலிருந்து விடுபடுவதற்கு மேலோட்டமாக சொல்லாமல் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல சந்தோஷத்தை தரும். நீங்களே நினைப்பீர்கள், அங்கு ஒவ்வொரு 10 பேர் அன்னதானம் வாங்கும் பொழுது ஒரு சித்தன் வருவான். ஆகையினால் ஒரு 12 பேருக்கு நீங்கள் கொடுக்கும்போது 10வது பேர் நீ கொடுக்கும்போது 11வது பேர் ஒரு சித்தனாக வருவானே, அந்த சித்தனுக்கு நீங்கள் உணவிட்டால் அதை விட இறைவனுக்கு செய்ததையாக இறைவனை ஏற்றுக்கொள்கிறான். சித்தன் நினைத்தால் சிவன் அடங்குவான், சித்தத்தில் சிவன். அதனால சிவம் என்கின்ற இந்த உயர் இல்லை என்றால் சவம் என்று சொல்வோமே. இதில் சிவன் என்று சிவபெருமானை தனியாக பிரிக்கக்கூடாது. சிவனும் விஷ்ணுவும் ஒன்று. ஆனால் இதை தனியாக பிரித்து சொல்வார்கள் சில தவறான விஷயம் தெரியாதவர்கள். அதை விட்டு விடுவோம். நமதுக்கு காரணம் என்ன? அருகில் உள்ள பூக்கடைகளுக்கு இப்பொழுதே நீங்கள் சென்று துளசி மாலை, புஷ்பம் இவைகளெல்லாம் சொல்லி விடுங்கள். ஏனென்றால் அங்கே போய் அவர்கள் தவிப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இது தெரிந்திருக்குமோ தெரியாதோ. ஆகையினால் வாங்கி வேதவள்ளி தாயாருக்கு நல்ல வெண்தாமரையினால் மாலை கட்டி போடுங்கள். உங்கள் குடும்பம் ஓஹோ என்று இருக்கும். அந்த தாமரை மலர்களை உங்கள் வீட்டில் அரிசி பானை மட்டும் உங்களுடைய பணப்புழக்கம் உள்ள கல்லாவில் வைத்து வழிபட்டால் குபேர செல்வ கடாட்சம் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள் தவற விடவும். அதாவது வாய்ப்புகள் இவைகள்லாம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வருவதில்லை என்று பெரியோர்களும் மகான்களும் சித்தர்களும் ஏன் காஞ்சி மகாபெரியவர் சொல்வார். இதைவிட நமக்கு ஆதாரம் வேறு எதுவும் கிடையாது. முன்னோர்கள் செய்ததை ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அதை விட்டு விடுவோம். அவரை போல தினமும் கடவுளை வணங்காமல் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்க மாட்டார். அது யாருக்கும் தெரியாது. காரணம், அவர் உள் மனது. வெளியில் ஆயிரம் இருந்தாலும் உள்ளே செய்ய, வெளியிலே வேடம் போடுவான், உள்ளே அயோக்கியத்தனம் பண்ணுவான். ஆனால் வெளியில் தவறாக சொல்லியிருக்கலாம், ஆனால் உள் பக்தி இருந்து அவரை 100 ஆண்டுகளுக்கு வாழ வைத்ததுக்கு காரணம் பார்த்தசாரதி ஆலயத்தினுடைய தினமும் பிரசாதம் அவருடைய இடத்திற்கு போய்விடும். அப்படிதான் ஒரு பெண்மணி நமது தமிழ்நாட்டை ஆண்டாள் என்றால் அதில் எல்லாம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இதை பல பேரும் எடுத்து சொல்வது இல்லை. இருந்தாலும் நீங்களும் அப்படி வாழ வேண்டும். மேல்மட்டம் கீழ்மட்டம் என்று சொல்லக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் இறைவன் கண்டிப்பாக அருளையும் பொருளையும் அன்பையும் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.